விண்வெளி ஆராய்ச்சி பற்றி நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது தாங்க கேள்விப்பட்டிருக்கேன். அதுவும் அறிவியல் பாடப்புத்தகத்தில். பள்ளிக்கூடம் படிக்கும்போது சின்ன சின்ன அறிவியல் கண்காட்சிக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அதில் நான் பார்த்துருக்கேங்க. ஆனால் நம்ம பசுமை இல்லத்தில் இருக்க சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நம்பரை ஒருத்தன் எடுத்து என்ன என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டுறான்னு பாருங்கங்க. நீங்கள் பசுமை இல்லம் தானே, உங்கள் பேர் சித்ரா தானே அப்படின்னு ஒரு கால் வந்துச்சுங்க. நானும் ஆர்வமாக ஏதோ ஆர்டர் கொடுக்க போகிறான் போல் அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாங்க பசுமை இல்லம்ன்றது எங்களுடைய நிறுவனம் தான், சித்ரான்றதும் நான் தான் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக பேசிகிட்டு இருந்தேங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஆள், நான் உங்களை நாசாவுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு உங்கள் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு பெங்களூருக்கு வந்து சேர்ந்துருங்கன்னு சொல்லி கூப்பிட்றான். நான் உடனே நாசாவுக்கு கூப்பிட்டு போகிறானா, நம்ம பசுமை இல்லத்தில் நம்ம பண்ணுறதெல்லாம் விவசாயமும் விதை பந்தும், இவன் எதுக்கு ஏன் நம்மளை நாசாவுக்கு கூப்பிட்றான்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறாரு, நாசாவுக்கு வாங்க, ஜீரோ கிராவிட்டியில் உங்களை நாங்கள் வந்து ஒரு லேப் டெஸ்ட்டுக்காக நாங்கள் உங்களை பயன்படுத்திக்கிறோம், ஒரு 6 மணி நேரம் தான், அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆனுச்சு அப்படின்னா உங்கள் பசுமை இல்லம் பேர் வந்து விண்வெளிக்கே போகும். என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டுறான் பாருங்கங்க. நான் இருக்கிறது ஒரு சின்ன கிராமத்தில் விதைப்பந்தை உருட்டிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை போய் அவன் நாசாவுக்கு போகிறேன்னு என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான் பாருங்க. மக்களே உஷாராக இருங்க. சோசியல் மீடியாவிலேருந்து இந்த மாதிரி அன்வான்ட் கால்ஸ் எல்லாம் வந்ததுன்னா அதை தவிர்த்துட்டு நம்மளுடைய ஆம்பிஷன் என்ன, நம்மளுடைய குறிக்கோள் என்னன்றதை நோக்கி மட்டும் நம்ம பயணிச்சுட்டே இருந்தால் போதும். இந்த மாதிரி கம்பி கட்டுற கதையெல்லாம் ரசிச்சுட்டு நம்ம அதை தவிர்த்துட்டு செல்லலாம். நன்றி.